Welcome to Guruvinayaka channel. Hi viewers, இன்றைக்கி நாம் ஒன்பதாம் வகுப்பு தமிழ் புத்தகத்தில் இருக்கக்கூடிய இலக்கண குறிப்புகளை பார்க்கலாம். போன வீடியோவில் நான் இந்த ஒன்பதாம் வகுப்பில் இருக்கக்கூடிய அனைத்து கலைச்சொற்களையும் போட்டிருக்கேன், வீடியோவாக போட்டிருக்கேன், பார்த்து பயன்பெறுங்க. அதில் இன்னும் மீதி இருக்கக்கூடிய கலைச்சொற்களையும் அடுத்த வீடியோ உங்களுக்கு நான் போடுறேன். இப்போ நம்ம ஒன்பதாம் வகுப்பில் இருக்கக்கூடிய இலக்கண குறிப்புகள் அத்தனையும் உங்களுடைய வசதிக்காக பிரித்து எழுதியிருக்க. வினைத்தொகை, உரிச்சொல், பண்புத்தொகை அந்த மாதிரி தனித்தனியாக பிரித்து கொடுத்துருக்கேன். நீங்கள் இதை பார்த்து பயன்பெறுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மறக்காமல் என்னோடய சேனல் பாருங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ வினைத்தொகை அப்படிங்கிறதுக்கு அதுக்கு முக்கியமான எடுத்துக்காட்டு பார்த்திங்கன்னா, நான் படிக்கிற காலத்துலேருந்து ஊறுகாய் சொல்லுவாங்க. அது இன்னும் எனக்கு ஞாபகம் இருக்குது. ஊறுகாய் அப்படிங்கிறது ஊறுகின்ற காய், ஊறும் காய், ஊறிய காய், அந்த மூன்று இதுலேயும் வர்றது தான் வினைத்தொகை. அந்த மாதிரி வரக்கூடிய வார்த்தைகள் எல்லாம் பார்த்திங்கன்னா வினைத்தொகை வார்த்தைகள் எல்லாமே அந்த புத்தகத்தில் இருக்கக்கூடிய வார்த்தைகளை எல்லாம் தனியாக கொடுத்துருக்கேன். வினைத்தொகையில் பார்த்திங்கன்னா அடுபோர், கொல் யானை, குவிமொட்டு, செய்கோலம், தாழ்பூந்துறை, முழங்கிசை, இமிழிசை, வருமலை, அதிர்குரல், மூடுபனி. இத்தனை வார்த்தைகள் தான் நைன்த்து புக்கில் இருக்குது. இது எல்லாமே வரக்கூடிய வார்த்தைகள் எல்லாமே வினைத்தொகை. அடுத்தது பார்த்திங்கன்னா உரிச்சொல் தொடர். உரிச்சொல் தொடரில் பார்த்திங்கன்னா இந்த உரு, நனி, மா இதெல்லாம் வரதெல்லாமே உரிச்சொல் தொடர். உரு பொருள், மா கால், இது வந்து உரிச்சொல் தொடர் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். அடுத்தது வினையால் அணையும் பெயர். அதில் பார்த்திங்கன்னா கொடுத்தோர், மகிழ்ந்தோர், சொன்னோர் அந்த மாதிரி வர்றது எல்லாமே வினையால் அணையும் பெயர். அடுத்தது பார்த்திங்கன்னா பெயரெச்ச தொடர், ஆடும் கிளை. பெயரெச்ச தொடர் பார்த்திங்கன்னா ஆடும் கிளை. நெக்ஸ்ட் ஒன் சொல்லிசை, சொல்லிசை அளபெடை. சொல்லிசை அளபெடையில் பார்த்திங்கன்னா சொல்லிசை அளபெடையில் கலை இய, நிலை இய, இந்த இயன்னு வந்தாலே சொல்லிசை அளபெடை, ஈஸியாக நீங்கள் பார்த்துக்கலாம். அடுத்து உருவகங்களில் பார்த்திங்கன்னா பிறவி இருள், ஒளி அமுது, வாழ்க்கை போர், இந்த மூணு வார்த்தைகள் தான் இதில் கொடுத்துருக்காங்க உருவகங்கள். அடுத்து பெயரெச்சம் அப்படின்னு அந்த யா வந்தாலே ஓங்கிய, வாங்கிய அந்த மாதிரி வரும்போதே பெயரெச்சம் அப்படிங்கிறோம். இந்த குழா அத்துங்கிறது இது செய்யுள்ள வரக்கூடியது. இது வந்து செய்யுள் இசை அளபெடை.
வாயில், வாசல் அப்படிங்கிறதுக்கு பதிலாக வாயில்னு சொல்கிறோம் இல்லையா? சாக்கு பதிலாக ஈ வரனால இது வந்து இலக்கண போலி அப்படின்னு சொல்கிறோம். அடுத்தது எண்ணும்மைகள் அப்படிங்கன்னா நீங்கள் அந்த சென்டென்ஸ் வார்த்தைகளை படிக்கும் பண்பும் அன்பும், இனமும் மொழியும், தோரண வீதியும் தோமறு கூட்டியும், நீரும் நிலமும், இந்த மாதிரி வரதெல்லாமே எண் உம்மைகள். கடைசியில் உம் அப்படிங்கிற சவுண்டோடு வரும். பண்பும் அன்பும் இனமும் மொழியும் தோரண வீதியும் தோமறு கூட்டியும் நீரும் நிலமும், இந்த மாதிரி வார்த்தைகள் எல்லாமே என்ன பேர்னா எண்ணும்மைகள். அடுத்தது பார்த்திங்கன்னா ஈறு கெட்ட எதிர்மறை பெயரெச்சம். கடைசி எழுத்து மாறி வரும். அமையா, ஓனா, தவிர்க்க ஒனா, அமையா, குற்றமிலா, சிந்தாமணி, இந்த மாதிரி வரக்கூடிய வார்த்தைகள் எல்லாமே ஈறு கெட்ட கடைசி எழுத்து கெட்டு போயிருக்கும். அதுக்கு பேர் ஈறு கெட்ட எதிர்மறை பெயரெச்சம்னு பேர். அனைவரும் காலமும் அப்படிங்கிறது முற்றுமைகள். அது வந்து பண்பும்னு வருது. இது அனைவரும் காலமும் அப்படின்னு வந்தால் முற்றுமைகள். பாண்டம் பாண்டமாக, எத்தனை எத்தனை, விட்டு விட்டு, இந்த மாதிரி வரக்கூடியதெல்லாம் அடுக்கு தொடர். அடுத்தது பார்த்திங்கன்னா ஆக்கல் நிறுத்தல். ஒரு தொழில் ஆக்கல் நிறுத்தல் ஒரு தொழிலை குறிக்கிறதுனால இதுக்கு பேர் தொழிற்பெயர் அப்படின்னு சொல்கிறோம். வினையெச்சங்களில் பார்த்திங்கன்னா வெந்து, வெம்பி, எய்தி, இறைஞ்சி, ஏந்தி, இந்த மாதிரி வரக்கூடியது எல்லாமே வினையெச்சங். அடுத்தது முக்கியமானது பண்புத்தொகை. இதை நீங்கள் எப்படி தெரிஞ்சுக்கலான்னா அந்த சொற்களை பிரிக்கும் போது இடையில மை விகுதி வரணும். நன்பொருள் அப்படின்னா நன்மை கூட்டல் பொருள். தன்மணல் அப்படின்னா தன்மை கூட்டல் மணல். நல்லுரை அப்படின்னா நன்மை கூட்டல் உரை. மூதூர் அப்படின்னா முதுமை கூட்டல் ஊர். நல்லிசை நன்மை கூட்டல் இசை. அந்த மாதிரி பிரித்து எழுதும்போது புன்மை கூட்டல் புலம். மை விகுதி வரக்கூடியது எல்லாமே வந்து நம்ம என்ன சொல்கிறோன்னா பண்புத்தொகை. பெருங்கை, மென்சினை, பைங்கிளி, இன்னிலங்குருளை, கருமுகில், தெல் அமுது, இந்த வார்த்தைகள் எல்லாமே பண்புத்தொகை. பார்த்துக்கோங்க. நன்பொருள், தன்மணல், நல்லுரை, மூதூர், நல்லிசை, புன்புலம், பெருங்கை, மென்சினை, பைங்கிளி, இன்னிலம் குருளை, கருமுகில், தெல்லமுது, இதையெல்லாம் நம்ம என்ன சொல்கிறோன்னா பண்புத்தொகை அப்படின்னு சொல்கிறோம். இதெல்லாம் தான் இந்த மாதிரி வார்த்தைகள் தான் அதிகமாக வந்திருக்கு. முக்கியமானது போக மீதி இருக்கக்கூடியது பார்த்திங்கன்னா பொலிக்கும். பொலிக்கும் அப்படின்னா செய்யும் என்னும் வினைமுற்று. அன்பின் அப்படின்னா பலவின் பால் அக்ரிணை வினைமுற்று.
பிடி பசி அப்படின்னா ஆறாம் வேற்றுமை தொகை. உருண்டது, போனது அப்படிங்கிறது ஒன்றன் பால் வினைமுற்றுகள். இந்த மாதிரி எக்ஸ்ட்ராவாக ஒரு சிலது வந்திருக்குது. இது எல்லாமே நைன்த் புக்கில் இருக்கக்கூடிய இலக்கண குறிப்புகள். படித்து பயன்பெறுக. வாழ்க வளமுடன். Follow my channel, subscribe my channel and like my channel. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பாய்.